Meenakshiponnunga serial September 12 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. சங்கிலி மீனாட்சி அம்மா மெஸ்ஸுக்குள்ளேயெல்லாம் போய் தேடிட்டு வந்து வெளியே புஷ்பாக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. புஷ்பா வந்ததுக்கப்புறம் திரும்பவும் மெஸ்ஸுக்குள்ளே போய் தேடுறாங்க. அப்போ ரோஹித் வந்து போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்காங்க. ஆனாலும் சங்கிலி அவங்களோட ஆளுங்களெல்லாம் விட்டு மெஸ்ஸை ஃபுல்லாக தேட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியிலையும் தேட சொல்கிறாங்க. நீ இங்கே தான் எங்கேயோ அவனை மறைச்சி வச்சிருக்க, அவனை கண்டுபிடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் ஒளிஞ்சிட்ருக்கிற இடத்துக்கு அப்படியே சங்கிலி போகவும் துர்கா உடனே வெளியே கை காட்டி போங்க போங்கன்னு சொல்கிறாங்க. அதை பார்த்ததுமே சங்கிலி ஓடி வந்து அங்கே வெளியே எங்காவது இருக்கானான்னு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் எல்லாருமா சேர்ந்து பார்க்குறாங்க. அதுக்குள்ளே ரோஹித் வந்து இடம் மாதிரி ஒளிஞ்சுக்கிறாங்க. இவ வேணும்னே தான் நம்மளை ட்விஸ்ட் பண்ணி விட்டுருக்கா, வாங்கடா உள்ளே போய் பார்க்கலாம், உள்ளே தான் அவன் எங்கேயும் ஒளிஞ்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் மாட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கிலி புஷ்பா ரெண்டு பேருமா சேர்ந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் திரும்பவும் புஷ்பா சங்கிலி ரெண்டு பேருமா சேர்ந்து மீனாட்சி அம்மாவோட வீட்டுக்கு வராங்க. மீனாட்சி அம்மா, துர்கா, யமுனா எல்லாரும் தூங்குறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரோஹித் எங்கே தானே ஒளிச்சு வச்சிருக்கீங்க, ரோஹித் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா கேட்க, நீ பேசாமல் இங்கேருந்து போறியா இல்லையா, இல்லைன்னா நான் போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்ல, ரோஹித்தை நீங்கள் இங்கே தான் எங்கேயோ மறைச்சி வச்சிருக்கீங்க, எங்கே அவங்கிறாங்க. நான் மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண முதல்ல போய் துர்கா நீ மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண, முதல்ல நீங்கள் எல்லாரும் வெளியே போங்க அப்படின்னு சொல்ல சங்கிலி புஷ்பா ரெண்டு பேரும் வெளியே போயிடுறாங்க. முதல்ல நம்ம எப்படியாச்சும் பூஜா கிட்ட இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் பூஜாவை பார்க்க போகிறாங்க. பூஜாவை போய் பார்த்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்போ பூஜா, கண்டிப்பாக அவன் உயிரோடு இருக்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா நான் தான் அவனை மேலேருந்து கீழே தள்ளி விட்டேன். நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காதீங்க, என்ன உங்களால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இதை மட்டும் எனக்காக ஒரே ஒரு வாட்டி இந்த ஹெல்ப்பை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல புஷ்பாவும் சரி கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே போயிடுறாங்க. அடுத்ததாக ஜட்ஜ் வந்து கோர்ட்டில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுக்காக சக்தியும் கோர்ட்டுக்கு கிளம்பி வராங்க. ஏய் நீ எதுக்கடி வந்த, உன்னை பார்த்தா அம்மா திட்டுவாங்க, உன்னதான் பூஜாவோட கேஸில் இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்களே, அப்புறம் எதுக்காக வந்த அப்படின்னு வெற்றி சொல்ல, என்னால் அங்கே வீட்டில் இருக்க முடியாது, அந்த பூஜாக்கு என்ன தீர்ப்பு கிடைக்குதுன்னு நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை கூட்டிகிட்டு கோர்ட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ஜட்ஜி எல்லா ப்ரூஃபையும் பார்த்துட்டு கண்டிப்பாக பூஜா தான் ரோஹித்தை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 10 வருஷம் தண்டனை கொடுக்குறாங்க ஜெயிலில். கரெக்டாக அந்த டைமில் ரோஹித் வந்து உள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. சார், நீங்கள் சொன்ன பூஜா கொலை பண்ண ரோஹித் நான் தான், எனக்கு எதுவுமே ஆகலை, நாங்கள் ஒரு ப்ராங்க் வீடியோ பண்ணோம் அப்படின்னு சொல்ல, எது சொல்கிறதா இருந்தாலும் கூண்டில் வந்து நின்று சொல்லுங்கிறாங்க ஜட்ஜு. சரின்னு சொல்லிட்டு ரோஹித்தும் போய் கூண்டில் நின்று, நானும் பூஜாவும் சேர்ந்து ப்ராங்க் வீடியோ தான் பண்ணிட்டு இருந்தோம், அவள் என்னை தள்ளியெல்லாம் விடலை, நானாக ஸ்லிப் ஆகி தான் விழுந்துட்டேன், அப்போது ஒரு மரத்தில் மாட்டிக்கிட்டேன், அதுக்கப்புறம் 3 நாள் மயக்கத்தில் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். இப்போ விஷயம் தெரிஞ்சு உடனே நான் கோர்ட்டுக்கு கிளம்பி வந்தேன், மற்றபடி பூஜாலாம் என்னை கொலை பண்ண ட்ரை பண்ணவே இல்லை அப்படின்னு ரோஹித் சொல்லவும் வெற்றி சக்தி ரெண்டு பேரும் அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. என்ன பூஜா சொல்லு அப்படின்னு ரோஹித் சொல்ல, ஆமாம் ஆமாம் நாங்கள் ப்ராங்க் தான் பண்ணோம் அப்படின்னு பூஜா சொல்ல, எதுலெல்லாம் ப்ராங்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாதா, நீங்களாம் படித்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜை திட்டிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.